இஸ்லாத்தில் மலக்குகளும் அவர்களின் பணிகளும். அல்லாஹ்வின் அற்புத படைப்புகளில் ஒன்று மலக்குகள். மலக்குகளை அல்லாஹ் ஒளியிலிருந்து படைத்தான். மலக்குகள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடிபணிந்து அவனை எந்த நிலையிலும் வணங்குபவர்களாகவும் தொடர்ந்து அவனை புகழ்ந்தவர்களாகவும் உள்ளனர். அந்த மலக்குகளில் சிறந்த மலக்குகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து சில குறிப்பிட்ட பணிகளை அவர்களிடம் கொடுத்து அதனை செய்யுமாறு கட்டளையிட்டுள்ளான். அத்தகைய சிறப்பு பெற்ற மலக்குகளில் குறிப்பிடத்தக்கவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபிகளுக்கு வஹியை இறைச்செய்தியை அறிவிக்கும் பணியை இவர் செய்தார். மனிதர்களின் உயிரை கைப்பற்றுவதற்காக நியமிக்கப்பட்ட மலக்கின் பெயர் இஸ்ராயில். மறுமை நாள் ஏற்படுவதை அறிவிக்க சூர் என்ற குழல் ஊதுபவராக இஸ்ராஃபீல் என்ற மலக்கும், காற்று மழையை கட்டுப்படுத்துபவராக மீகாயில் என்ற மலக்கும் இறைவனால் நியமிக்கப்பட்டுள்ளனர். அன்றாடம் மனிதன் செய்யும் பாவ புண்ணியங்களை எழுதும் பணியை கிராமுன், காத்தீபன் என்ற மலக்குகளிடமும், ஒரு மனிதன் மரணித்த பின் மண்ணறையில் அவனிடம் கேள்வி கேட்கும் பணியை முன்கர், நகீர் என்ற மலக்குகளிடமும் இறைவன் ஒப்படைத்துள்ளான்.